காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். புரண்டை பாறை வந்திருக்கு, செம்மீன் வந்திருக்கு, சீலா குட்டி வந்திருக்கு, சீலா பாறை வந்திருக்கு. அடுத்து ஊளி, பெரிய ஊளி வந்திருக்கு நண்பர்களே. பெரிய சைஸ் பாருங்க, பெரிய சைஸ் ஊளி வந்திருக்கு. செம்மீனில் பெருசு வந்திருக்கு. அடுத்து நெப்போலியன் வந்திருக்கு. நெத்திலி மீன் வந்திருக்கு. சீலா குட்டி சீலா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்த மத்தி சாலை மீன் வந்திருக்கு. லேனா பாறை வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். லேனா பாறை வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் அவ்வளோதான் நண்பர்களே. கணவாய், சுட்டு கணவாய் வந்திருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைய வரவு மீன் வகைகள் அவ்வளோதான் நண்பர்களே. மீன் வேண்டவங்க நம்மகிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், பாருங்கள். Thank you நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். God bless you all.